விஞ்ஞான உலகிலே தான் இன்று வாழ்கின்றோம். அவர்கள் கண்டுபிடித்த ஏகப்பட்ட கருவிகளை நாம் உபயோகப்படுத்துகின்றோம். ஆக ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை உடனுக்குடன் நாம் தெரியப்படுத்துவதற்கு எத்தனையோ வசதிகளை இந்த விஞ்ஞான கருவிகள் நமக்கு அது உதவியாக இருந்து காட்டுகின்றது. ஆனாலும் அது நல்லதுக்கு பல நிலைகள் அவர்கள் அதையெல்லாம் எண்ணி இதை உருவாக்கினாலும் அதன் மூலமாக உலகத்தில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களையும் வன்முறைகளையும் சில கொடுமையான நிலைகளையும் சில மற்றவர்களை தாக்கி ஈவு இரக்கமற்று கொல்லக்கூடிய நிலைகளையும் கூட அதில் காட்டி விடுகின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் ஒரு கர்ப்பமான தாய் பார்க்க நேர்ந்தால் என்ன ஆகும்? ஒன்றிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் இதுபோன்ற அசம்பாவிதங்களை பார்க்க நேர்ந்தால் இந்த உணர்வு இரத்தத்தின் வழி அந்த சிசுவுக்கு போய் தீமையாக உருவாகின்றது. அது சிதையும் உணர்வுகளாக அங்கே வந்து விடுகின்றது. எந்த இடத்திலே உலகில் அந்த சிதைந்திடும் உணர்வுகளை கற்பிணி உற்று பார்த்து நுகர்ந்து இப்படி ஆகிவிட்டதே, இப்படி செய்கின்றார்களே, இப்படி ஆகின்றதே என்று எடுக்கக்கூடிய இந்த உணர்வுகள் கருவிலே இணைந்து அந்த உணர்வின் சத்தாக அணுக்களாக விளையத் தொடங்குகிறது. ஆனால் இந்த அசம்பாவிதங்களை ஏதோ ஒரு நாளைக்குத்தான் காட்டுகிறார் என்றால் இல்லை, தினசரி காட்டுகின்றார், அடிக்கடி ஒளிபரப்பு செய்கின்றார். அது அந்த சிதைந்த உடலிலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் அனைத்துமே இப்படி தாய் நுகர நேர்கின்றது. அது அமெரிக்காவில் நடந்தாலும் சரி அல்லது வேறு எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இந்த வீட்டிலிருந்து இதை நாம் அட பாவமே என்று இதை காண முடிகின்றது, நுகர முடிகின்றது. காரணம், அதற்குண்டான சாதனமாக இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற அழுத்தமான உணர்வு கொண்டு கம்ப்யூட்டர் என்ற சாதனத்தின் மூலமாக உடனுக்குடன் எல்லா இடங்களுக்கும் கிடைக்கும்படியாக உருவாக்கி வைத்துள்ளார்கள். ஆக அந்த அழுத்தத்தின் தன்மை கொண்டு அந்த சாதனங்கள் எப்படி இயங்குகின்றதோ அதே பதிவுதான் மனிதனுடைய எண்ணங்கள் உணர்வுகளுக்குள் இயக்கப்பட்டு அங்கே எந்த உருவத்தை, எந்த செயலை, எந்த காட்சிகளை அங்கு காட்டினார்களோ அது எல்லாமே நமக்கு முன் வந்து விடுகின்றது. ஆக ஒரு நொடிக்குள் இதையெல்லாம் உலகிலே எவ்வளவு தொலைதூரத்தில் இருப்பதை நமக்கு கிடைக்கும்படி செய்தாலும், ஆனால் மனிதனுக்கு இது எத்தனை பெரிய தீங்கை விளைவிக்கிறது என்பதை யாரும் இதை எண்ணுவதில்லை. அது எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலை வரும் பொழுது இந்த மனித உடலின் இச்சைதான் வருகின்றது. ஆக நாம் இந்த உடலுக்கு பின் எங்கே செல்ல வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும், ஞானி கண்ட நிலையை அடைய வேண்டும் என்ற நிலைகளுக்கெல்லாம் இது தடையாகி விடுகின்றது. ஏனென்றால் நம்முடைய சிந்தனைகள் அங்கே குறுக்கப்படுகின்றது. அதையே சுவாசித்துக் கொண்டுள்ளோம், அதையே பார்த்து கொண்டுள்ளோம். அது அகசியம் அன்று அவன் விண்ணுலக ஆற்றல் எடுத்து ஒளியின் சுடராக துருவ நட்சத்திரமான நிலையில் அவனை பின்பற்றி சென்ற சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்ற நிலைகள், அந்த வழிப்படி அவன் காட்டிய பாதையில் நாம் சென்றோம் என்றால் அவன் உணர்வில் வந்து நாம் பிறவியில்லா நிலை அடைய முடியும். ஆக அத்தகைய நிலை பெறுவதற்குத்தான் காலை துருவ தியானத்தை நீங்கள் அன்றாடம் எடுக்க வேண்டும் என்று அடிக்கடி அடிக்கடி சொல்ல வேண்டும். அது கணவனும் மனைவியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெற நாங்கள் பெற வேண்டும், எங்கள் ரத்தநாளங்களை கலக்க வேண்டும் என்று இந்த உணர்வுகளை சேர்த்து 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 கணவன் பெற வேண்டும் என்று மனைவியும், மனைவி பெற வேண்டும் என்று கணவனும் இருவருமே ஒருவருக்கொருவர் இப்படி எண்ணி தங்கள் தாய் தந்தையர் கிடைக்க வேண்டும், குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் பார்த்த அனைவருக்கும் அது கிடைக்க வேண்டும். அது எந்த அசம்பாவிதத்தை, எந்த கொடுமையான நிலைகளை, எந்த வன்முறைகளை பார்க்க நேர்ந்ததோ அங்கேயும் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும். அந்த உயிரான்மாக்கள் அந்த அருள் சக்தி பெற வேண்டும், உடல்நலம் பெற வேண்டும், அவர் இது போன்ற தீவிரந்து விடுபடக்கூடிய சக்தி பெற வேண்டும் என்று இப்படி நாம் துருவ நட்சத்திரத்தினுடைய ஒவ்வொன்றிலும் இணைத்துக் கொண்டே வர வேண்டும். ஆக இந்த அடிப்படையில் கணவன் மனைவியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எடுத்து உருவாக்கி அதை இருவருமே ஒருவருக்கொரு இந்த துருவ நட்சத்திரத்தினுடைய காக்கக்கூடிய சக்தியாக இரு உயிரும் ஒன்றான நிலைகள் அதை இணைத்து ஒளியாக மாற்றிக்கொண்டால் அது இன்னொரு பிறவி இல்லை. அது அந்த அடிப்படையில் குழந்தைகளுக்கும் இந்த அலுவலியை காட்ட முடியும், முன்னோர்களை நாம் அலுவலில் மின் செலுத்த முடியும். அது ஞானிகள் காட்டிய வழியிலே விஞ்ஞான உலகில் நாம் வாழக்கூடிய நிலையில் அந்த அஞ்ஞான வாழ்க்கையாக போய்கொண்டிருக்கிறது போன்ற நிலையிலிருந்து நாம் விடுபட்டு மெய்ஞானிகள் காட்டிய நிலையில் கொண்டு ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த இருள் சூழ்ந்த நிலைகளை நாம் நமக்குள் உருவாகாத வண்ணம் அதனுடைய பாதைகளை திசைகளை ஞானத்தின் வழித்தொடராக நாம் மாற்றி அருள்வழி வாழ வேண்டும். அந்த அடிப்படையில் சென்றமென்றால் தான் இந்த உலக மாற்றத்திலிருந்து, இந்த உலகம் இருள் சூழும் நிலையிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியும்.